மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் தேமுதிக இணைந்ததை நான் வரவேற்கிறேன். ஏன்னா இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் ஜனநாயக சக்திகள் ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் சர்வாதிகாரம், மதத்தின் அடிப்படையில் அரசியல் செய்யும் ஒரு இயக்கம், அதனுடைய சார்ந்த இயக்கங்கள். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி அரசியலா, சமூக நீதியின் அடிப்படையில் ஒரு அரசாட்சி செய்யும் ஒரு அந்த மாதிரி ஒரு அரசியலா, அல்லது சமூக நீதிக்கு விரோதமான ஒரு அரசியலாங்கிறதுக்கு உண்டான இடையிலான போட்டி தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனநாயக சக்திகளுக்கும் ஜனநாயகத்திற்கும் எதிரான சர்வாதிகார மனப்பான்மையுடன், பாசிச மனப்பான்மையுடன் ஒரு மதவாத ஒரு அரசியல் செய்யும் இயக்கம், அந்த இயக்கத்திற்கு துணை போகும் இயக்கங்கள், இது இரண்டுக்கும் இடையான போட்டி. இந்த ஒரு தேர்தலில் இந்த கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி பொறுத்த வரைக்கும் ஒரு வலுவான கூட்டணி. கடந்த தேர்தல்கள் நம்ம பார்த்திருக்கிறோம். நீங்க உள்ளாட்சி தேர்தலா இருக்கட்டும், இல்ல கடந்த சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், இல்ல கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், நீங்க ஒரு அபாரமான வெற்றியை பெற்ற கூட்டணி தான் இந்த திமுக தலைமையிலான கூட்டணி. இதை எந்த கூட்டணி, இந்த வெற்றி எதன் அடிப்படையில் வந்திருக்குன்னா, உங்களுடைய மக்கள் சார்ந்த திட்டங்களை செயல்படுத்துறதுனாலே, மக்களுக்கு உண்டான ஒரு நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய அந்த திட்டங்களை செயல்படுத்துறதுனாலதான் இந்த வெற்றி. இப்பயுமே என்னன்னா, நம்மளுடைய தமிழக அரசு உங்களுக்கு ஒரு பக்கம் என்னன்னா, இது சமூக நீதியின் அடிப்படையில ஏழை எளிய மக்களுக்கு அவங்க பயனடைகிற மாதிரி பல திட்டங்கள். நீங்க புதுமை பெண், ஏழை குடும்பங்களுடைய மாணவ மாணவிகள் வந்து அவங்க உயர்கல்வி பெறதுக்காண்டி புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்டங்கள், அதே மாதிரி உங்களுக்கு மக்களை தேடி மருத்துவம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை அந்த திட்டமா இருக்கட்டும், இல்ல விடியல் பயணம், இந்த ஏழை எளிய மக்களுக்கு வந்து குறிப்பா பெண்களுக்கு வந்து நகர்ப்புற பேருந்துகள்ல இலவசமா பயணிக்கக்கூடிய விடியல் பயணமா இருக்கட்டும், இது போன்ற சமூக நீதி அடிப்படையில் ஏழை எளிய மக்கள் பயனடையக்கூடிய சில திட்டங்கள். அது ஒரு பக்கம் இருந்தாலுமே முன்னேற்ற அரசியல்ங்கிறது வந்து நீங்க வேலை வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டு வர்றதுக்கு உண்டான சூழலை இந்த தமிழக அரசு எடுத்திருக்கிறாங்க, திமுக தலைமையிலான அரசு எடுத்திருக்கிறாங்க. கடந்த 4.5 வருடங்கள்ல கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் MOU sign பண்ணியிருக்கிறாங்க. அப்போ கூட இவ்வளவு ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுறாங்க, வெளிநாட்டுலயுமே போடுறாங்க, இங்க இந்தியாலையும் போடுறாங்க. இது ஒரு விளம்பரம். இதனால என்ன பயன்கிறது எதிர்கட்சிகள், குறிப்பாக நம்முடைய அதிமுக தலைவர் அண்ணன் எடப்பாடி இது குற்றஞ்சாட்டியிருந்தாரு. அதற்கு ஒரு பதிலடியாக என்னன்னா, கடந்த 12ஆம் தேதி, இந்த பிப்ரவரி 12ஆம் தேதி சென்னையில் நீங்க கன்வர்ஷன் கான்க்ளேவ், அதாவது இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் செயல்பாட்டுக்கு வந்துருச்சுங்கிறதுக்காண்டி ஒரு மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாட்டில் வந்து தரவுகளுடன் கிட்டத்தட்ட 1100 சொச்சம் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க. அதுல 75 விழுக்காடு, கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வந்து இன்னைக்கு செயல்பாட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலை. அதுல 35 விழுக்காடு தொழிற்சாலைகள் இன்னைக்கு திறக்கப்பட்டிருக்கு. வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இது போன்ற இது கிட்டத்தட்ட அவங்க 30 லட்சத்துக்கு மேற்பட்ட வேலை வாய்ப்புல உருவாக்குறதா சொல்லியிருந்தாங்க இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலியமா. அது என்னன்னா, ஒன்றிய அரசை சார்ந்த EPFO, employees provident fund organisation, அவங்களுடைய தரவுகள்படியே கடந்த 4.5 வருடங்களில் கிட்டத்தட்ட 29 லட்சம் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கிறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது இந்த அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நான் என்ன எதுக்கு இது சொல்றேன்னா, ஒரு பக்கம் இலவசங்கள் மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கினாலுமே, மற்றொரு பக்கம் தொழில் வளர்ச்சி, இதனால வேலை வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய அந்த சூழலையும் தமிழக இந்த திமுக தலைமையிலான அரசு உருவாயிருக்கு. அதுல என்ன, இந்த இரண்டையும் நம்பி இவ்வளவு தூரம் நம்ம செஞ்சிருக்கோம். ஜனங்க வந்து நமக்கு வாக்களிப்பாங்கிற நம்பிக்கையோட நாங்க வந்து தேர்தல் களத்தை சந்திக்கிறதா இருக்கிறோம். நாங்க நம்பிக்கையோட இருக்கிறோம். நாங்க
சார், பிரதமர் வருகை
ஒன்றிய அரசை சார்ந்த பாஜக அவங்களுக்கு சரி, பாஜக தலைவருக்கும் சரி, நான் முக்கியமா வந்து எனக்கு கேள்விகள் கேளுங்க. நீங்க தமிழ்நாட்டுக்கு முக்கிய திட்டங்கள் ஏதாவது அறிவிச்சிருந்தாங்களா இந்த 4.5 வருடங்கள்ல? தமிழ்நாட்டுக்கு அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கு உண்டான நிதி அவங்க கொடுத்தாங்களா? இல்ல நிதி பகிர்வு கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து நம்ம 50 விழுக்காடு மாநிலங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். நம்ம 41 விழுக்காடு, அந்த 41 விழுக்காடு நம்ம முழுமையா வர்றது கிடையாது. இந்த ஒரு மாற்றாந்தான்மை மனப்பான்மையோட ஒன்றிய அரசு செயல்படுறதுனால நமக்கு தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் கடுமையான ஒரு நிதி நெருக்கடி, அந்த நிதி நெருக்கடினால நம்ம பல்வேறு விஷயங்கள் செய்ய முடியல. இப்போ நீங்க பத்திரிகையாளர் பல பேரை நீங்க சொல்லுவீங்க, நீங்க ஏங்க இதெல்லாம் செய்யறீங்க, ஆனா இந்த உங்களுக்கு அரசு பணியாளர்கள் பல பேருடைய நியாயமான கோரிக்கைகளை அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்களே, இந்த பணியிடங்கள் நிரப்பாம இருக்கிறாங்களே, வேகன்சிஸ் இருக்கு, அவங்களோட இன்க்ரிமெண்ட் இருக்கு, இருக்கிற பல ஆண்டு நியாயமான கோரிக்கைகள் தான். நான் கூட அந்த இபி கேங்மேன் பொறுத்த வரைக்கும் நான் ஒரு 4 வருஷமா நான் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நியாயமான கோரிக்கைகள். ஆனா இந்த பல்வேறு நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்ற முடியாததுடைய முக்கியமான காரணம் வந்து நிதி பற்றாக்குறை. நிதி பற்றாக்குறை யாராலும் பாத்தீங்கன்னா இந்த ஒன்றிய அரசுனாலதான் அந்த நிதி பற்றாக்குறை. இது பொறுத்தவரை இது சம்பந்தமான கேள்விகள் பொறுத்த மக்களும் கேட்கணும், உங்களை போன்ற பத்திரிகையாளர்களும் பாஜக தலைவர்களை பார்த்து கேட்கணும் தான் என்னோட வேண்டுகோளா இருக்கு.
சார், குரியன் அறிக்கை தாக்கல் ஆயிருக்கு. அதில் மாதிரி.
குழு அமைத்து, அதாவது ஒன்றிய மாநில அரசுகளுக்கு உண்டான அந்த உறவு எப்படி இருக்கணும், கூட்டாட்சி தத்துவம் அது பத்தியான ஒரு அறிக்கையை வந்து கேட்டிருந்தாங்க. நான் அதை படிச்சிருக்காரு, முதலமைச்சர் சம்பந்தமா பேசியிருக்கிறாரு. ஏன்னா நீங்க வந்து மாநிலங்கள் இல்லாம ஒன்றியம் கிடையாது. India is an union of states. மாநிலங்களுடைய வளர்ச்சி வச்சுதான் இந்தியாவுடைய நாட்டுடைய வளர்ச்சி நம்ம சொல்ல முடியும். இப்போ அதுவும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள், தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, நீங்க கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் இது போன்ற மாநிலங்கள் தான். இதோடைய வளர்ச்சியினாலதான் இன்னைக்கு இந்தியா வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்தியா வந்து இன்னைக்கு 11வது ஒரு பொருளாதார சக்தியா இருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 4வது, அடுத்து 3வது உலகத்தின் பொருளாதார சக்தியா வரும்னு சொல்றாங்க. இது எதனால வந்திருக்குன்னா தமிழ்நாடு போன்ற மாநிலங்களோட பங்களிப்புனாலதான். இப்படி பங்களிக்கிற மாநிலங்களுக்கு வந்து உண்டான திட்டங்கள், இந்த திட்டங்களுக்கு நிறைவேற்றக்கூடிய அந்த நிதி, இதெல்லாம் கொடுத்தாதான் அடுத்து வர காலங்கள்லயும் இது போன்ற தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் நல்லா சிறப்பாக செயல்படும். இல்லைன்னா என்னன்னா தமிழ்நாடுக்கு வர பாதிப்பு இந்தியாவுக்கு ஒரு பாதிப்பு தான். அதனால மாநிலம் நாங்க வந்து கூட்டாட்சி தத்துவம் ஃபெடரலிசம்ங்கிற நீங்க பார்க்காம இந்தியாவுங்கிற ஒரு நாடே நல்லா இருக்கணும்னா இந்த கூட்டாட்சி தத்துவத்தை அவங்க மனதார பின்பற்றணுங்கிறதா இது வந்து முதலமைச்சருடைய வேண்டுகோளா இருக்கு. அதான் என்னுடைய வேண்டுகோளா இருக்கு.
இப்போ
பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம். இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவரை ரசிக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இளைஞர் கூட்டம் இருக்கு, மறுக்கிறது கிடையாது. அதே வேளையில் என்னன்னா அவர் பாஜக எதிர்க்கிறார், மதவாத சக்தியை எதிர்க்கிறார். ஆனால் தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, நீங்க திட்டங்கள் நமக்கு வேண்டிய திட்டங்கள் அவங்க கொடுக்கல, திட்டத்துக்கு உண்டான நிதியை அவங்க கொடுக்கல. அதே மாதிரி SIR போன்ற விஷயங்களா இருக்கட்டும், இல்ல சிறுபான்மையினமான தாக்குதலா இருக்கட்டும், பல்வேறு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. ஆனா ஒவ்வொரு அந்த பிரச்சனை நடக்கும்போது அந்த சமயத்துல அவருடைய கருத்துக்களை சொல்ல மாட்டேங்கிறார். புத்தம் பொதுவா பேசுறாரு. ஏதோ ஒரு மாசத்துக்கு ஒரு முறை ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அதுல வந்து அவர் பேசுறாரு, தீய சக்தின்னு சொல்றாரு, இவங்க அதெல்லாம் சொல்றாரு. ஆனா அந்த இது போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது அவர் வந்து அந்த நேரத்துல அந்த அந்த அநீதியை பத்தி அவர் பேச மாட்டேங்கிறார். இது வந்ததுன்னா ஒரு சந்தேகத்தை உருவாக்குது. அவர் பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, மறுக்கிறது கிடையாது. தேர்தல் காலத்திலேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 விழுக்காடு வரைக்கும் ஒரு வாக்குகள் வரலாம். ஆனா அந்த 15 விழுக்காடு பெரிய விஷயம். அது ஒரு திடீர்னு ஒருத்தருக்கு அரசியல் காட்சி ஆரம்பிச்சு 15 விழுக்காடு அந்த வாக்குகள் வாங்குறது பெரிய விஷயம். ஆனால் அது வெற்றியா மாறுமாங்கிறது கிடையாது. அதே நேரத்துல அவருடைய செயல்பாடு, அவர் கொள்கைகள் எல்லாம் சொல்லியிருக்கிறார், நல்ல கொள்கைகள். ஆனா அந்த கொள்கையின்படி அவர் செயல்பாடு இருக்காங்கிறது காலம்தான் தீர்மானிக்கும். இப்பவே நீங்க கேட்ட கேள்விக்கு நான் சொல்லியிருக்கேன். நான் சமீபத்துல அந்த ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு இழைத்த அநீதிகள், அதை பத்தியான அவர் கேள்வி எழுப்பல, அதை கண்டிக்கவும் இல்லை. அதை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தேகங்கள் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு அந்த சந்தேகம்.
சார் வாங்கக்கூடிய
அது வந்து ஏற்கனவே என்னன்னா திமுக தலைமையில கூட்ட ஒரு வலுவான கூட்டணி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான். கடந்த நடந்த தேர்தல், நீங்க கூட்ட உள்ளாட்சி தேர்தலா இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தல், ஒரு நல்ல அமோகமான வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கோம். நாங்க மக்களை நம்பி இருக்கிறோம் நாங்க. ஆனால் சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் வந்திருக்கிறாருன்னா அவர் நான் சொல்ற மாதிரி 15 விழுக்காடு வாக்குகள் பெறும்போது அது யாரை பாதிக்கும்னா, நான் ஆட்சிக்கு எதிரான மனநிலை கொஞ்சம் பேருக்கு இருக்கலாம், ஒரு ஆன்டி இன்கம்பன்சிங்கிற எல்லாம் இருக்கதான் செய்யும். அதை பொறுத்த வரைக்கும் அது அந்த வாக்கள் பிளவுபடும் போது இனியும் எங்களுடைய வெற்றி எளிதாகுங்கிறத நான் பாக்குறேன். நான்
சார் உங்களுடைய கூட்டணியில் எத்தனை
முடிவு எடுப்பாங்க. அது எங்களுடைய குழு நாங்கள் அமைச்சிருக்கோம். நாங்கள் மதிமுகங்கிறது இந்த தேர்தல் பேச்சுவார்த்தைக்கான குழு அமைச்சிருக்கோம். அந்த குழு தலைமை கிட்ட கேட்டுட்டு இனி பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கல, எந்த இயக்கத்துக்கும் ஆரம்பிக்கல. 22ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப ஆரம்பிக்கும் அந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது நான் எத்தனை சீட்டு, எந்தெந்த தொகுதிகள் அதுங்கிற நான் விவரங்கள் நான் கண்டிப்பா நான் சொல்றேன்.
தலைவர் போட்டியில தலைவர் சார் எம்பி தொகுதி கேன்சர்
குறைந்தபட்சம் எத்தனை சீட்டுன்னு நீங்க இது பண்ணிட்டு இருக்கீங்களா சார்? குறைஞ்சபட்சம் ஒரு 10 சீட்டு குறைஞ்சது.
அதாவது நீங்க நம்பரை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இதை போட்டு பிரேக்கிங்னு போட்டுருவீங்க, அப்புறம் எனக்கு சிக்கலை உருவாக்கிடுவீங்க. அதான் நீ காலையில கூட நான் எங்க நம்ம தூத்துக்குடி கோயில்பேட்டில் சொல்லும் போது கூட பொதுவா நம்முடைய பத்திரிகை தோழர்கள் நண்பர்கள் வந்து நாரதர்கள் சொல்லுவேன் நான். நீங்க தேர்தல் காலங்கள்ல டபுள் நாரதர்களா மாறிடுவீங்க, ஜாக்கிரதையா நான் பேசுறோம், இல்லை எனக்கு இங்க எனக்கு பிரச்சனை வந்துடும். அதாவது எங்களுக்கு என்னன்னா, எங்களுடைய இயக்க தோழர்களுடைய விருப்பம், தொண்டர்களுடைய விருப்பம் என்ன, அங்கீகாரம். ஒரு அங்கீகாரம் ஒரு இயக்கம் பெறணும்னா குறைஞ்சபட்சம் 8 சட்டமன்ற தொகுதியிலாச்சும் நாங்கள் வெற்றி பெறணும். அது எங்களுடையது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழல் பொறுத்த வரைக்கும் புதிய இயக்கங்கள் கூட்டணிக்கு வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே இருக்கிற இயக்கங்களுக்கு வந்து அவங்களுக்கு விருப்பப்பட்ட தொகுதியில் அவங்க கொடுக்க வேண்டிய சூழ்நிலை, பல்வேறு நெருக்கடிகள் திமுக, அது கூட்டணி தலைமை திமுக இருக்கு, முதலமைச்சருக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல இயக்க தலைமை அவங்களும் சரி, கூட்டணி தலைமை முதலமைச்சரும் பேசி ஒரு சுமூகமான ஒரு முடிவுக்கு வருவாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த நேரத்துல போய் இத்தனை நம்பர் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்றதும் சரி, அதே நேரத்துல தேவையில்லாத கூட்டணி ஆட்சி இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து கிடையாது. நாங்க எந்த நோக்கத்துக்காண்டி இந்த கூட்டணிக்கு வந்தோமோ அந்த நோக்கம் இனியும் இருக்கு. நாங்க தொடர்ந்து எந்தவித ஒரு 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 அன்கண்டிஷனல் ஒரு சப்போர்ட் தான் இந்த கூட்டணிக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். 8 வருடங்கள் கடந்து 9வது வருடம் இந்த கூட்டணி நாங்கள் இருக்கிறோம். தொடர்ந்து இந்த கூட்டணியில நீடிப்போம். கண்டிப்பா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறுங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறோம் நாங்கள்.
மேல்சபை எம்பி எதுவும் வாய்ப்பு இருக்கா தலைவருக்கு? இப்போ 6 இது காலியாகுது.
இது வந்து என்னன்னா, அது தலைவர் இது வரைக்கும் நான் பேசுறேன். நான் ஒருவேளை தலைவர் வந்து அவங்க தலைவரும் சரி, எங்கள் இயக்க முன்னணி தலைவர்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க பேசி அது முடிவெடுப்பாங்க. அப்படி இருந்தால் முதலமைச்சர் கேட்பாங்க. சரி, தெரிஞ்ச வரைக்கும் அந்த தகவல் எனக்கு நீங்க இப்போ இன்னைக்கு காலையில இருந்தா கோயில்பட்டியில சில பேருக்கு அந்த கேள்வி கேட்டாங்க. நீங்க இப்பயும் நீங்க தோழர் நீங்க கேட்கறீங்க. அது வந்து என்னன்னா தலைவருடைய விருப்பம் தான். தலைவர் விருப்பப்பட்டாருன்னா மற்ற மூத்த நிர்வாகிகிட்ட பேச போறா, செய்ய போறாரு, முடிவுக்கு வர போறாங்க. ஆனா இது வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு எந்த ஒரு முடிவும் நம்ம எடுக்கல. நாங்க
பசுமை ஸ்டெர்லைட்னு ஒரு கோரிக்கையா இருந்திருக்கு. இன்னைக்கு காலையில கூட ஒரு குரூப் திறக்கணும், அரசு அனுமதிக்கணும்னு சொல்லி
அதாவது பசுமை
காப்பாற்று.
காப்பர் நீங்க இருக்கட்டும், அதாவது கிரீன் காப்பர் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அது நான் ஒரு ஹம்பக பாக்குறேன் நான். அது எப்படி, அதாவது என்னன்னா ஏற்கனவே அந்த ஸ்டெர்லைட்னால எவ்வளவு பாதிப்புங்கிறது உங்க தூத்துக்குடி மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த ஸ்டெர்லைட் அந்த ஃபேக்டரியை சுத்தி இருக்கிற அந்த பல கிராமங்களை பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு வந்து அந்த ஸ்கின் டிசீஸ் இருக்கு உங்களுக்கு. அதுக்கு பேரே ஒரு பேர் சொன்னாங்க, மறந்துருச்சு எனக்கு. அதாவது உங்களுக்கு பல பிரச்சனைகள், ரெஸ்பிரேட்டரி டிசீஸா இருக்கட்டும், இது மாதிரி தோல் சார்ந்த ஸ்கின் டிசீஸா இருக்கட்டும், பல பிரச்சனைகள் உங்களுக்கு அது உங்களுக்கு காற்று, மண், நீர் எல்லாமே மாசுபடுற விதத்துல அந்த தூத்துக்குடி அந்த ஸ்டெர்லைட் அந்த ஆலயம் அந்த ஆலை இருந்தது. அதனால பல்வேறு பாதிப்புகள் இருந்தது. அந்த கிராம மக்கள், சுத்தி இருக்க கிராம மக்கள் அதை அனுபவிச்சிருந்தாங்க. அதனால வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் போராட்டம் நடந்து அந்த இன்னைக்கு அந்த ஃபேக்டரி மூடிட்டாங்க. மறுபடியும் நாங்க கிரீன் காப்பரு, நாங்க வந்து இது வந்து மாசு இல்லாத ஒரு இது, இது என்வாயர்மெண்டல் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சொல்லி ஒரு புதிய யுக்தியை கையாண்டு அவங்க அவங்க அந்த ஃபேக்டரியை திறக்க நினைக்கிறாங்க. கண்டிப்பாக அது நிறைவேறாது. கண்டிப்பா தலைவர் வைகோ இருக்கும் வரை, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை ஸ்டெர்லைட் ஆலை இங்கே தூத்துக்குடியில் மறுபடியும் திறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்கிறத நான் சொல்லிடுறேன்.
Right sir.